சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் செக்ரட்டரி பேசுகிறேன். யார் நம்ம வந்து நம்மளுடைய சங்கத்தினுடைய பணத்தை செலவு பண்ணி வந்து இவ்வளோ இந்த என்ட்ரன்ஸில் இவ்வளோ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம். பர்பஸாக சம்படி யாரோ ஒருத்தர் பண்ணுறாங்க போல இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அவ்வளோ பெரிய கவரு வித் அதில் தேவையில்லாதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த பக்கம் ஒரு இது, அதே மாதிரி இந்த பக்கம் போகும்போது விசிறடிச்சிட்டு போகிறாங்க. ஒரு நல்ல ப்ராக்டிஸே கிடையாது. என்னடா அது நீட்டாக இருக்கே, அந்த ஒரு கொஞ்சம் கூட அந்த ஒரு உணர்வே இல்லாமல் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் யாருன்னு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த வெஹிக்கிள் நம்பர்லாம் கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணி வைங்க. Will take action. இந்த ஒரு ப்ராக்டிஸ் வந்து நல்லது கிடையாதுங்க. என்னங்க, கார்ப்பரேஷன் வந்து ரெகுலராக வர்றாங்க. வரவங்கக்கிட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணால் அவங்க எடுத்துகிட்டு போய் என்ன செக்ரிகேஷன் என்ன பண்ணுறோமோ அதை பண்ணுறாங்க. அதை விட்டுவிட்டு வந்து இந்த மாதிரி ரோட்லலாம் போட்டு வச்சா என்ன அர்த்தம்? நாகரிகம் தெரியாத ஆளுங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறது, நாம் சொல்லி தான் புரிய வைக்கணும். Thank you, thank you.